கர்த்தரை நம்புங்கள், இயேசு கிறிஸ்து விசுவாசிங்கள். எப்படி இருந்தாலும் சரி, பக்கத்தில் ஜுரமா போய் ஜெபம் பண்ணிட்டு வாங்க, கிண்டல் பண்ணுவாங்க. இயேசு கிறிஸ்து குழந்தைய எழுப்ப போகும்போது என்ன சொன்னாங்க? எல்லாம் எள்ளி நகையாடினாரு. ஆனால் என்னாச்சு? வெளியே போன்னு சொல்லிட்டு தள்ளி தாக்கும்னாரு, குழந்தை எழுந்துடுச்சு. அப்போ என்ன அர்த்தம்? கிண்டல் பண்ணுவாங்க, ஆனால் ஜுரம் சரியாயிடும். மூணு நாள் கழிச்சு அடுத்த ஜுரம் வரும்போது அவங்களே கூப்பிடுவாங்க, வாங்க கொஞ்சம் ஜெபம் பண்ணுங்க, ஐயா வந்து ஜெபம் பண்ணுங்க, அம்மா வந்து ஜெபம் பண்ணுங்க கேட்பாங்க. அதனால நீங்கள் இன்னைக்கு வந்திருக்கிறீங்க, ஐயா பாஸ்டர் நியூட்டன் வந்திருக்கார், ஜெபம் பண்ணார், இன்னொரு பாஸ்டர் ஜெபம் பண்ணார், எல்லாரோடைய ஜெபம் இன்னைக்கு நடக்க போகுது. உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறப்போகிறது. இன்றைக்கு வந்திருக்க காரியம் மத்திய வீட்டுக்கு போகும்போது உங்கள் விடை, உங்கள் நெஞ்சில் உள்ள காரியங்களுக்கு ஒரு விடை காத்திருக்கிறது. இயேசு கிறிஸ்து விடை தருவார். காலைல வந்து சாட்சி சொல்லுங்க, சார் நான் போனேன் நேற்று, எனக்கு அதுக்கு ஒரு விடை கிடைச்சிருச்சுன்னு. அதான் உண்மை. கர்த்தரை நம்புங்கள், எல்லா விஷயத்திலும் உங்கள் கர்த்தரை காப்பாற்றுவார். உண்மையிலே சொல்லுவாங்க, இந்தியாவில் கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்கள் மதம் மாற்றுகிறார்கள், மதம் மாற்றுகிறார்கள். மதம் மாற சொல்லவில்லை, மனம் மாற சொல்லியிருக்கிறோம்.